வணக்க மக்களே, வர டிசம்பர் மாதத்துக்குள்ள ஐபிஎல் மினி ஏலம் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி வீரர்கள் ட்ரேடிங் நடக்க போகுது. அந்த வகையில சிஎஸ்கே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் இடையே ட்ரேடிங் நடக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கும் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டு இருக்கிறதுனால அவர் அணியை விட்டு வெளியேற விரும்புறதா கூறப்படுது. இதனை அடுத்து சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு செல்ல இருக்கிறதாகவும் சிஎஸ்கே ஆர் ஆர் இது தொடர்பா ட்ரேடிங் பேச்சுவார்த்தையில இருக்கிறதாகவும் கூறப்பட்டுச்சு. சஞ்சு சாம்சனுக்காக தூபே மற்றும் அஸ்வினை சிஎஸ்கே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுக்க இருக்கிறதாகவும் கூறப்பட்டது. அதோட சஞ்சு சாம்சன் தற்போது அமெரிக்காவில் நடைபெறும் மேஜர் லீக் cricket தொடர்ல டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணியோட பயிற்சியில ஈடுபட்டு வரதாகவும் கூறப்படுது. இது நடக்குமா நடக்காதா அப்படின்றது இன்னும் உறுதியா தெரியல. இருந்தாலும் சிஎஸ்கே அணிக்கு கேப்டன்சியும் ஓபனிங்ல பிரச்சனையும் இருக்குது. ஒருவேளை சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்குள்ள வந்தாரு அப்படின்னா கேப்டன்சி மற்றும் ஓபனிங் பிரச்சனை தீர்ந்து போகலாம். ஒருவேளை வரல அப்படின்னா சிஎஸ்கே குறைஞ்சபட்சம் சிறந்த பேட்டரையாவது ஏலத்துல எடுக்க நினைப்பாங்க. தற்போது ஆயுஷ் மாத்ரே சிஎஸ்கேவோட பிரதான ஓபனரா இருக்காரு. டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா ஆகிய ரெண்டு வெளிநாட்டு ஓபனர்களை வச்சுக்கிட்டு சிஎஸ்கே கடந்த சீசன்ல கடுமையா திணறி போயிட்டாங்க. சிஎஸ்கே ஓபனிங்ல சரியா விளையாடல அப்படின்னா அந்த சீசன் சொதப்பல்ல தான் முடியும் அப்படின்றது வரலாறு. ஐபிஎல் வரலாற்றிலேயே கடந்த சீசன்ல தான் சிஎஸ்கே முதல் முறையா பத்தாவது இடத்துல நிறைவு செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு நிலையில இருந்துகிட்டு வந்த கோப்பையை அடிக்க சிஎஸ்கே ஓபனிங்ல அனுபவம் உள்ள ஒரு வீரரை வச்சாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்த நிலையில அந்த இடத்துக்கு ஃபாஃப் டூப்ளசி இப்போ சரியான ஒரு வீரரா எதிர்பார்க்கப்படுறாரு. சிஎஸ்கேவுக்காக பல வருஷமா விளையாடி இருக்காரு டூப்ளசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல ஆர்சிபிக்கு போனாரு. அங்க மூணு வருஷம் நிறைவு செஞ்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல டெல்லி அணிக்கு போனாரு. இந்த சீசன்ல சுமாரான ஆட்டத்தையே வெளிப்படுத்திருந்தாரு ஃபாஃப் டூப்ளசி. டெல்லி அணியில டூப்ளசிஸ் தவிர kl rahul, Abhishek Porel, Fraser McGurk உள்ளிட்ட ஓபனிங் வீரர்களை அடுக்கிக்கிட்டே நாம போகலாம். நாற்பது வயசான டூப்ளசிய அணியில வச்சிருந்தா நிச்சயமா பிளேயிங் லெவன்ல இடம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அவரை பெஞ்சில வச்சிருக்கிறதும் சரியாவே இருக்காது. அவர் அடிப்படை விலையான ரெண்டு கோடியில டெல்லி எடுத்திருந்தாலும் வேற ஓவர்சீஸ் வீரர்களை எடுக்கிற நோக்கத்துல இவரை மினி ஏலத்துல விடுவிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை டூப்ளசிஸ டெல்லி விடுவிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா சிஎஸ்கே அவரை கொத்திட்டு போக காத்துட்டு இருப்பாங்க. டூப்ளசிஸ் தற்போது அமெரிக்காவில் நடைபெறும் மேஜர் லீக் cricket தொடர்ல டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனா செயல்படுறாரு. தற்போது நடைபெற்று வரக்கூடிய தொடர்ல அவர் ஏழு போட்டிகள்ல ரெண்டு சதங்கள் ஒரு அரை சதத்தோட முன்னூத்தி பதினேழு ரன்கள் எடுத்து அதிக ரன்கள் அடிச்சவர் பட்டியல்ல முதல் இடத்துல இருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருக்கு. சராசரி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டாவே இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்டி தொடர்லயும் ஜோகன்ஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனா டூப்ளசி தொடர்றாரு அப்படின்றதுனால சிஎஸ்கே மினி ஏலத்துல டூப்ளசியை தூக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால டெவான் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா ஆகியோர்ல ஒருத்தரை சிஎஸ்கே கலட்டி விடவும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.